உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சந்தோஷத்தையும் இந்த ஒரு எண்ணில் அடக்கி இப்பொழுது அந்த எண்ணை உன் கண்முன் பட செய்து அதை தொட செய்து உனக்கு தேவையான இன்பத்தை அள்ளி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். வறுமை என்கின்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் எவ்வளவுதான் பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்தாலும் பாடம் மட்டும் வாழ்க்கையை வாழ்வதற்கு போதுமா? அந்த தேவையான எல்லா வசதிகளும் கிடைத்தால்தானே வாழ்க்கை இன்பமாக வாழ முடியும். பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, மகிழ்ச்சி வேண்டுமா, நிம்மதி வேண்டுமா, அமைதி வேண்டுமா என்று கேட்டால் ஒரு மனிதன் என்னதான் தேர்ந்தெடுப்பது? எல்லாமே ஒன்றாக கிடைத்தால்தானே அந்த வாழ்க்கை இனிமையானதாக மாறுகின்றது. பணமோ பொருளோ இல்லை என்றால் இந்த கலியுகத்தில் வாழ முடிகின்றதா? அதுவும் கேள்விக்குறியாக போய்விடுகின்றதல்லவா? பணம் இல்லாததால் நீ பட்ட அவமானங்கள் கொஞ்சமா நெஞ்சமா? தலைகுனிவோடு சில இடங்களில் இருந்து நீ வெளியேறி இருக்கின்றாயே. அப்படிப்பட்ட அவமானங்கள் மீண்டும் சந்திக்காமல் இருக்க வேண்டுமானால் அந்த பணத்தை நாம் பெற வேண்டுமே, பொன்னை பெற வேண்டுமே, புகழை பெற வேண்டுமே, நன்மதிப்பை பெற வேண்டுமே. இதற்கு எல்லாம் அடித்தளம் குருவினுடைய அருளும் வழிகாட்டுதலும் இருந்தால் எல்லாம் சாத்தியமாகும். உன்னுடைய நம்பிக்கையை என் மீது நீ வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அந்த நம்பிக்கையின் பரிசாக, உன் பக்திக்கான ஒரு பெரும் பரிசாக இன்று நான் உன் வாழ்விற்கு வளத்தை சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். உனக்கு தேவையான இன்பம் எதில் இருக்கின்றதோ அதில் நிறைய நீ இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய். எல்லா வளங்களும் இனி உன் வாழ்வில் சேர்ந்து கொண்டே இருக்கும். பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். ஆனால் இந்த கலியுகத்தில் பத்திற்கும் மேலல்லவா செய்து கொண்டிருக்கின்றது. மனித வாழ்க்கையின் கருவியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உணவு, உடை, வீடு, கல்வி, சிகிச்சை என அனைத்துக்குமே பணம்தான் தேவை. பணம் என்பது ஆனால் இறுதி இலக்கு மட்டுமல்ல, அது வாழ்க்கை பயணத்திற்கான ஒரு வண்டி. அதையும் நினைவில் கொள்ள வேண்டும். குடும்பம் நடத்த, குழந்தைகளின் எதிர்காலத்தை காக்க, பிறருக்கு உதவ, நற்செய்திகள் நற்செயல்கள் செய்ய பணம் இல்லாமல் வாழ்வது கடினமாகிவிட்டது. பணமே வாழ்க்கையின் முழு அர்த்தம் என்றால், ஆனால் அதுவும் தவறான நம்பிக்கை. பணம் மட்டுமே முழு அர்த்தம் கிடையாது. உழைத்தால் பணத்தை பெறலாம், திறமையால் பணத்தை பெறலாம், திட்டமிட்டு வாழ்வதன் மூலம், சரியான திட்டமிடுவதன் மூலம் பணத்தை பெறலாம். தவறான வழியில் வந்த பணம் விரைவில் கைகளில் இருந்து போய்விடும். ஒழுக்கம் தவறாமல் சம்பாதிக்கின்ற பணம்தான் அது ஒரு நல்ல இடத்தை பெறும். இறைவனிடம் வேண்டுதல் செய்து மந்திர நாமத்தை சொல்லி தானம் செய்து வந்தால் தேவையான அனைத்துமே உனக்கு கிடைத்துவிடும். தடைகளற்ற வாழ்க்கையை மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலமாக செல்வத்தை ஈர்க்கும் தன்மையை நீ பெறலாம். விநாயகனுடைய வழிபாடும் பணவரவை கடினமாக இருந்தாலும் சுலபமாக்கிவிடும். இந்த குருவினுடைய வழிகாட்டுதலின்படி எல்லாவற்றையும் பின்பற்றி அந்த பணம் என்கின்ற சக்தியை நீ சரியான பாதையில் சென்று பெற்று உன்னுடைய வாழ்வை நீ உயர்த்தி கொள்வாய்.
செல்வம் வந்தால் தலைக்கேற்றபடி இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது துன்பத்திற்கும் காரணமாகிவிடும். தேவையான பணத்தை வைத்துக்கொண்டு பிறருக்கு உதவக்கூடிய, தானம் செய்யக்கூடிய வகையில் உன் வாழ்க்கை இருக்குமானால் அதை இன்னும் செல்வத்தை ஈர்க்கும் தன்மையை பெறும். தடைகளே இன்றி இனி உனக்கு தேவையான எல்லா வளங்களும் உன்னை சேர்ந்து அடைந்திட என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. நல்லது நடக்கும்.